தமிழக மக்களுக்கு வணக்கம். நீங்கள் நம்ம பேச போகிற விஷயம் அஃப்கோர்ஸ் சமீப கால நாட்களாக, அதாவது ஒரு வாரமாகவே பாராளுமன்றத்தில் உலுக்கி கொண்டிருக்கின்ற விஷயம்தான். 13 டிசம்பர் நம்ம பாராளுமன்றம் தாக்கப்பட்ட அந்த தினத்துடைய ஆனிவர்சரி அன்றைக்கு மீண்டும் ஒரு சம்பவம் புதிய பாராளுமன்ற கட்டிடத்தில் நடைபெற்றது. அதாவது பார்வையாளர் மாடத்தில் இருந்த இரண்டு நபர்கள் அங்கிருந்து உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு குதிக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்கள் கையில் வைத்திருக்கின்ற அந்த புகை குண்டுகள், கேனிஸ்டர் அப்படின்னு சொல்லுவோம், அந்த புகை குண்டுகளை அவர்கள் பாராளுமன்ற மையப்பகுதியில் அவர்கள் அதை திறந்து விடுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் ஸ்பீக்கர் என்று சொல்லக்கூடிய அந்த சபாநாயகருடைய இருக்கையை நோக்கி அவர்கள் செல்ல முயன்ற பொழுது உறுப்பினர்களால் அவர் தடுத்து நிறுத்தப்படுவதோடு அல்லாமல் அவர்களை பிடித்து அந்த காவலர்களிடம் ஒப்படைக்கப்படுகிறார்கள். இது நடக்கும் பொழுதே வெளியே அந்த பாராளுமன்ற கட்டிடத்திற்கு வெளியே, பட் வித்தின் the compound, அங்கே வந்து இரண்டு நபர்கள் இதே மாதிரி அந்த ஸ்மோக் கேனிஸ்டர்ஸ், இந்த புகை குண்டுகளை பயன்படுத்தி அவர்களும் கூச்சலில் ஈடுபடுகிறார்கள். அதில் நிறைய, அதாவது போராளிகள்லாம் சொல்லக்கூடிய வாசகங்கள் இருக்கு இல்லையா, அந்த வாசகங்கள்லாம் அவர் பயன்படுத்துகிறார்கள், இன்க்ளூடிங் ஜெய் பீம், இதெல்லாம் அவங்க பயன்படுத்துகிறாங்க. மொத்த நாடே வந்துட்டு அதிர்ச்சிக்குள்ளாகிறது. ஏனென்றால் பாராளுமன்றம் என்பது எவ்வளவு பாதுகாப்பான ஒரு இடம், அதாவது எவ்வளவு பாதுகாப்பாக இருக்க வேண்டிய இடம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி ஒரு இடத்திற்குள்ளே இவ்வளவு செக்யூரிட்டியும் மீறி எப்படி இரண்டு பேர் வர முடிந்தது? அப்போ எந்த அளவிற்கு நம்மளுடைய செக்யூரிட்டி அப்பேரட்டஸ் வந்து ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்றது இது எடுத்து காண்பிப்பதாகவே இருந்தது. இது தொடர்ந்து நம்ம எல்லோருமே கேலி கிண்டல் எல்லோருமே செய்வோம். என்ன அப்படின்னா, நீங்கள் பாகிஸ்தானில் எல்லையில் வந்து அவ்வளோ பாதுகாப்புடன் இருக்கேன்னு சொல்கிறீங்க, சீனா வந்து இங்கே ஊடுருவவில்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் பாராளுமன்ற கட்டிடத்துக்குள்ளே உங்களால் இரண்டு பேரை தடுத்து நிறுத்த முடியலையே அப்படின்ற ஒரு கேள்வி வந்து நக்கலும் நையாண்டியுமாக முன்வைக்கப்படலாம். அதே மாதிரி அந்த சம்பவம் நடந்துட்டு இருந்த பொழுது அந்த வீடியோக்களை நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு புரியும். முக்கியமான எம்பிக்கள் இன்க்ளூடிங் ராகுல் காந்தி எல்லாரும் நின்றுட்டு இருக்காங்க. கார்த்தி சிதம்பரம் அங்கே இருக்கார். நான் சொல்கிறதா எதிர்கட்சி வரிசையில் கார்த்தி சிதம்பரம், ராகுல் காந்தி இவங்கெல்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி இறங்கி வரும்பொழுது இன்னும் ரெண்டு எம்பிக்கள் இவங்களை தடுக்கிறதுக்காக போய் மேலே போய் மேலே விழுந்து தடுக்க பார்க்குறாங்க. இதுவே ரொம்ப ஆபத்தானதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, இன்றைக்கி அவங்க புகை குண்டுகள் வைத்திருந்ததுனால இந்த அசம்பாவிதம் சிறிய அளவில் வந்து ஒரு நிகழ்ச்சியாக ரொம்ப சீரியஸாக பார்க்கப்பட வேண்டிய விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு பாதிப்பு எதுவும் நடக்கலை அப்படின்றத நம்மளால் பார்க்க முடிகிறது. வேற யோசிச்சு பாருங்க, அது ஒரு கிரனைடாகவோ கையெறி குண்டாகவோ அல்லது பெல்ட் பாமாகவோ இருந்திருந்தால் இந்த மாதிரி மெம்பர்ஸ் அவங்களை தடுக்க போகும்பொழுது அவங்க வெடிக்க செய்திருந்தால் என்ன நடந்திருக்கும் அப்படின்றத யோசிச்சு பார்க்கவே முடியலன்னே சொல்லலாம். அப்படி இருக்கும் பொழுது இவ்வளவு கேர்லெஸ்ஸாக செக்யூரிட்டி அப்பேரட்டஸ் இருந்திருக்க முடியுமா அப்படின்றதான் கேள்வி. ஏன்னா அங்கே வந்து 3 அடுக்கு 4 அடுக்கு பாதுகாப்பு வசதிகள் இருக்குது. இப்போ இந்த பாதுகாப்பு வசதிகளெல்லாம் கடந்து எப்படி ஒருவர் உள்ளே வந்திருக்க முடியும் அப்படின்றதும் ஒரு பெரிய மில்லியன் டாலர் கொஸ்டினாக இருக்குது. அண்ட் யார் இதை இம்மீடியட்டாக பேசப்பட்டது என்னென்னா, யார் இதை ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்க? ஏன்னா பாஸ் இல்லாமல் உள்ளே போக முடியாது. அப்போது எம்பிக்கள் பாஸ் கொடுக்கலாம். அப்போ எம்பிக்களோட பாஸ் வந்து யார் யாருக்கு வழங்கலாம் அப்படின்றத பார்த்தோம்னா, அந்த பாஸ் மெக்கானிசமை கொடுத்த எம்பிக்கள் பொதுவாக அவங்களுடைய அலுவலகத்துக்கோ அவங்களுடைய இல்லத்திற்கோ வந்து அவங்களுடைய தொகுதியில் இருக்கக்கூடியவர்கள், நண்பர்கள், தெரிந்தவர்கள், இந்த மாதிரி யாராவது குடும்பத்தினர் கூட இருக்கலாம். இவங்க எல்லாரும் வந்து என்ன கேட்பாங்கன்னா, அவங்க உள்ளே போகிறதுக்காக எனக்கு அனுமதி பெற்றுக் கொடுங்க அப்படின்னா அந்த recommendation from the MP. MP வந்து அந்த பாஸை சைன் பண்ணி கொடுப்பாரு. அவர் சைன் பண்ணி கொடுத்தாருனாக்கா அங்கே பாராளுமன்ற என்ட்ரி அங்கே கேட்டில் வந்துட்டு இதை பெற்றுக்கொண்டு அதுக்கப்புறம் 3-4 அடுக்கு பாதுகாப்புக்கு அப்புறம் தான் உள்ளே அனுமதிக்கப்படுவார்கள். அப்படி பார்க்கும்பொழுது ஒரு ரெக்கமெண்டேஷனை ஒரு எம்பி கொடுத்தார் என்பதற்காகவே அவரை இதுக்கு காரணம் அப்படின்னு நம்ம சொல்கிறது ஏற்புடையதாக இருக்குமான்னு தெரியல. பட் இன்வெஸ்டிகேட் அவரையும் சேர்த்து தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இது தொடர்பாக நாடு முழுவதிலும் இருந்து கிட்டத்தட்ட 6-7 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கிற தகவலும் வருகிறது. இப்போ கேள்வி உள்ளபடியே என்ன அப்படின்னா, நம்மளுடைய பாராளுமன்றத்தில் செக்யூரிட்டி அப்பேரட்டஸ் வீக்காக இருக்குன்னா நேரடியாக நம்ம உள்துறை அமைச்சர் அவர்களை குற்றம் சாட்ட முடியுமா என்றால் முடியாது என்பது என்னுடைய கருத்து. ஏன் அப்படின்னா, பாராளுமன்ற செக்யூரிட்டி அப்படின்றது அந்த பாராளுமன்ற செக்யூரிட்டி அப்பேரட்டஸ் செக்ரட்டேரியட்டுடைய பார்வைக்குள்ளே தான் அது வரும். அப்படின்னும் பொழுது அது நேரடியாக உள்துறை அமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இல்லை அப்படின்றத நம்மளால் பார்க்க முடிகிறது. அப்படியே இருந்தாலும் கூட இது மாதிரியான சம்பவங்கள், அசம்பாவிதங்கள் நடைபெறும் பொழுது முழுமையான விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இதை பற்றி பேச முடியும் என்றாலும் கூட, இன்டீரமாக, அதாவது இடைக்காலமாக ஒரு விளக்கத்தை தர வேண்டிய அவசியம் அரசாங்கத்திற்கு இருக்கிறது. அந்த விளக்கம் என்பது அரசாங்கத்துடைய அதிகாரப்பூர்வமாக வரக்கூடிய அறிக்கையாக இல்லாமல் அது உள்துறை அமைச்சரோ அல்லது பிரதமர் அவர்களோ பாராளுமன்றத்தில் வந்து இது குறித்து பேச வேண்டும் அப்படின்றது தான் எல்லோருடைய எதிர்பார்ப்புமாக இருக்கிறது. ஆனால் நீங்கள் இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உள்துறை அமைச்சர் வெளியே பேசுகிறார், பிரதமர் பார்த்தோம்னா வாரணாசிலையும் அகமதாபாத்லையும் பேசுகிறாரு, ஆனால் அவர் வந்துட்டு பாராளுமன்றத்தில் வந்து பேச மாட்டேங்கிறாரு அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்குது. அந்த விமர்சனத்தில் நியாயம் இல்லாமல் இல்லை. பிரதமர் அவர்கள் மீடியாக்களை சந்திக்காமல் இருப்பதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கலாம், அது நியாயமானவையாகவும் இருக்கலாம். ஆனால் இது சம்பந்தமாக பிரதமர் கண்டிப்பாக பாராளுமன்றத்தில் வந்து பேசியிருக்க வேண்டும் அல்லது உள்துறை அமைச்சராக வந்து பேசியிருக்க வேண்டும். நான் பேச மாட்டேன் என்று இருமாப்பாக இருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நான் இருமாப்பு அப்படின்றத வந்து ஒரு அனுமானமாக சொல்கிறேன். Whatever be the reason, அவர் இந்த நாட்டிற்கு ஒரு விளக்கம் அளிக்கக்கூடிய இடத்தில் இருக்கிறார். அது உள்துறை அமைச்சரோ அல்லது பிரதமரோ அதை மேடைகளில் செய்வதை விடுத்து பாராளுமன்றத்தில் செய்ய வேண்டும், அதுதான் பொருத்தமாக இருக்கும் அப்படின்றத இங்கே பதிவு செய்கின்ற அதே நேரத்தில் எதிர்க்கட்சிகள் இதை எப்படி கையாண்டிருக்கிறார்கள் அப்படின்றதையும் பார்க்கணும். ஒன்று சிறுபிள்ளைத்தனமாக கையாண்டிருக்காங்க, இன்னொன்று இதை வந்து ஒரு மட்டரகமான அரசியலாக கொண்டு போகிறார்கள். இந்த ரெண்டுத்தையும் என்னால் பார்க்க முடிகிறது. ஏன்னா பாராளுமன்றத்தில் நீங்கள் கூச்சல் குழப்பத்தில் ஈடுபடுவதனால் அது எந்த கட்சி எதிர்கட்சியாக இருந்தாலும் அதை தான் பண்ண போகிறாங்க. பட் அது மட்டுமே நீங்கள் செய்து கொண்டிருப்பதனால் அங்கே ஆக்கப்பூர்வமான விவாதங்கள் நடைபெறுமா என்றால் அது நடைபெற வாய்ப்பே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் பிளக்கார்ட்ஸ் எழுதி நீங்கள் நோட்டீஸ் மாதிரி எழுதி நீங்கள் எடுத்துகிட்டு போகிறதுக்கு வந்து உங்களுக்கு அனுமதி கிடையாது பாராளுமன்றத்துக்குள்ளே. அப்படின்னும்போது தெரிந்தே வேண்டுமென்றே அதை எடுத்துன்னு வந்து நீங்கள் சஸ்பெண்ட் ஆகிறீங்க. கிட்டத்தட்ட 2 அவைகளையும் சேர்த்து 143 எம்பிக்கள் சஸ்பெண்ட் ஆகி இருக்கிறார்கள் அப்படின்றத பார்க்க முடிகிறது. அண்ட் அவர்கள் வெளியே அமர்ந்து கொண்டு சபைக்குள் யார் யார் எப்படி நடந்து கொள்கிறார்கள் அப்படின்றத வந்து மிமிக்ரி பண்ணி காட்டும் பொழுது நம்மளுடைய துணை ஜனாதிபதி அவரை வந்து ரொம்ப மோசமாக சித்தரித்து இவர்கள் அந்த கல்யாண் பானர்ஜி அப்படின்ற அந்த எம்பி, திரிணாமுல் காங்கிரஸோடைய எம்பி கிண்டல் செய்திருக்கிறார் அப்படின்றதை வந்து படம் பிடித்து வீடியோ பிடித்து அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டாங்க. மீடியா முழுக்க அதுதான் இப்பொழுது பேச்சாக இருக்கிறது. ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்தில் அந்த எம்பிக்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், இந்த மாதிரி கிண்டல் அடிப்பது, அழகு காட்டுவது, இது போன்ற விஷயங்களை பதிவு செய்து கொண்டிருக்கிறார் சிரித்தபடியே அப்படின்றதுதான் அவர் மீதும் விமர்சனத்தை அதிகரித்திருக்கிறது. ராகுல் காந்தி ரொம்ப சிம்பிளாக அரசியல் செய்திருக்கலாம் இதில். ஏன்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக நான் பார்க்குறேன் ராகுல் காந்திக்கு. அவர் என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னா, நீங்கள் இந்த மாதிரி ஒரு எம்பி ஒரு துணை ஜனாதிபதியை கிண்டல் பண்ணுறாங்கன்னு வைங்க, அரசியல் சாதுரியம் என்ன சொல்லும் அப்படின்னா, அவர் நமக்கு என்ன உணர்த்த வேண்டும் என்றால் அவர் செய்வதை செய்ய விட்டுவிட்டு அதுக்கப்புறம் இதை பாருங்க, அவர் துணை ஜனாதிபதி என்கிற பதவியில் இருக்கிறார், அவருக்கு இல்லை என்றாலும் அவருடைய பதவிக்கு முக்கியத்துவம் தர வேண்டும் அப்படின்றத சொல்லி ராகுல் காந்தி இதை சாமர்த்தியமாக அணுகியிருக்கலாம். அப்படி அவர் கண்டனம் தெரிவித்திருந்தால் அரசாங்கம் வந்து அதை விமர்சனம் செய்யவே முடியாது, யாருமே அதை விமர்சனம் செய்ய முடியாது. அதே மாதிரி ராகுல் காந்திக்கு நம்ம எதிர்பார்ப்பது என்னன்னா, இந்த மாதிரியான சம்பவம் நடக்கும் பொழுது, அதுவும் அவர் அங்கே இருந்திருக்கிறார் என்கிற பொழுது அவர் என்ன சொல்லியிருக்கணும், நான் அவர் இடத்தில் இருந்தால் என்ன சொல்லி இருப்பேன் அப்படின்றதை யோசிச்சு பார்க்குறேன். ரொம்ப சிம்பிள். நான் ராகுல் காந்தியாக இருந்தால் என்ன பேசியிருப்பேன் என்றால், இந்த நேரு குடும்பத்திலிருந்து வந்திருக்கேன் நான், அந்த பாராளுமன்றத்தில் நடந்த சம்பவத்தின் பொழுது நானும் சாட்சியாக இருந்திருக்கிறேன். அப்போது அது வந்து சில நினைவுகளை எனக்கு கொண்டு வருகிறது. ஏனென்றால் செக்யூரிட்டி பிரீச், இந்த மாதிரி செக்யூரிட்டியோடைய லேப்ஸ்னால முறையான பாதுகாப்பு வசதிகள் வந்து நடைமுறைப்படுத்தப்படாததன் காரணமாக என்னுடைய பாட்டியை இழந்திருக்கிறேன், என்னுடைய தந்தையை இழந்திருக்கிறேன் அப்படின்ற வகையில் இந்த நபர்கள் ஒரு பெல்ட் பாம்பியோ ஒரு கிரனேடியோ கையில் வைத்திருந்தார்கள் என்றால், அங்கே இந்த பாராளுமன்றத்திலே பிரதமரும் இருந்திருந்தால் என்ன வாங்கியிருக்கும் என்று யோசித்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அப்போது அரசாங்கம் அச்சிமாச்சரியங்களை கடந்து இந்த மாதிரியான ஒரு பாதுகாப்பு குளறுபடி எப்படி ஏற்பட்டது அப்படின்றத விசாரிக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு விசாரணைக்கு கட்சி மாற்றங்கள் இல்லாமல் எல்லோரும் தங்களை உட்படுத்திக் கொள்ள வேண்டும் இப்படின்னு சொல்லியிருந்தால் ராகுல் காந்தி ஒரு அரசியல் தலைவராக, ஒரு பண்பட்ட அரசியல் தலைவராக உயர்ந்து நின்றிருப்பார். மாறாக அங்கே வந்து அவங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாதன் காரணமாகத்தான் இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை வந்து வச்சுட்டு போகிறாரு. ஒரு மேம்போக்கான கருத்து. இன்னும் பார்த்தீர்கள் என்றால் காங்கிரஸ் பீரியடில் இருந்ததை விட வேலை வாய்ப்பு அதிகரித்திருக்கிறது அப்படின்றத பதிலாக பாரதிய ஜனதா வச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. அவங்களுடைய ரெக்கார்டை காமிச்சிட்டு அவங்க போகிறாங்க. இப்போ இங்கே என்ன மிஸ் அவுட் ஆகுது? எங்கே எதை வைத்து அரசியல் செய்ய வேண்டுமோ அந்த அரசியலை பக்குவமாக, அதுவும் ஒரு மெச்சூரிட்டியோட அதை செய்ய வேண்டும் என்பதனை ராகுல் காந்தி உணர மறுக்கிறார் அப்படின்றத நம்மால் பார்க்க முடிகிறது. அதே போல பாஜக தரப்பிலிருந்து நம்ம எதிர்பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, இந்த செக்யூரிட்டி லேப்ஸ் நடந்திருக்கு, இது வந்து பிரதாப் சிம்ஹா அப்படின்ற ஒரு எம்பி அவரால் தான் இது நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்றதை விட இது எல்லாருமே வந்து கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டியது. அப்போ நாம் எல்லோரும் அமர்ந்து இது போன்ற ஒரு பிரீச் ஆஃப் செக்யூரிட்டி நடக்காமல் பார்த்துக்கொள்வது எப்படி என்பதனை விவாதிப்போம் அப்படின்னு ஆக்கப்பூர்வமான விவாதத்திற்கு அழைத்திருக்க வேண்டும். மாறாக 143 எம்பிக்களை நீங்கள் வந்து சஸ்பெண்ட் செய்வது, அதுவும் இன்னும் 3-4 நாட்கள் தான் இருக்கிறது பாராளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் முடிவுக்கு வருவதற்கு அப்படின்னும் பொழுது இந்த சமயத்தில் இப்படியான ஒரு அரசியல் தேவையா அப்படின்ற கேள்விதான் எழுது. ஏன்னா ஆல்ரெடி 5 மாநில தேர்தல்களில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 3 மாநிலங்களில் அபார வெற்றியை பெற்று பாரதிய ஜனதா ஒரு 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 நெரட்டிவை செட் பண்ணிட்டாங்க, மொமெண்டமை செட் பண்ணிட்டாங்க. அப்படின்னும் பொழுது இந்த சம்பவம் ஒரு சின்ன ஒரு கரும்புள்ளியாக இருந்தாலும் கூட இதை வைத்து ஒரு நல்ல ஆக்கப்பூர்வமான ஆட்சியை தரக்கூடிய அல்லது ஆக்கப்பூர்வமான அரசியலை முன்னெடுக்கின்ற ஒரு கட்சியாக அவர்களே எடுத்து சென்றிருக்கலாம். ஆனால் அதில் தவறிவிட்டார்கள் அப்படின்றது என்னுடைய கருத்து. I could be wrong, I stand corrected. But இதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்பொழுது பாராளுமன்றத்திற்கு எம்பிக்களை நாம் அனுப்புவது எதற்கு அப்படின்ற கேள்வி வருது. மக்கள் பிரச்சனையை பேசுவதற்காகவும் ஆக்கப்பூர்வமான விவாதங்களில் ஈடுபடுவதற்காகவும் பல பிரச்சனைகளுக்கு, நாட்டின் பல பிரச்சனைகளுக்கு தீர்வை நோக்கி பயணிப்பதற்காகவும் அரசாங்கத்திற்கு எந்தெந்த இடத்திலெல்லாம் எச்சரிக்கை மணியை அடிக்க முடியுமோ அங்கெல்லாம் எச்சரிக்கை மணியை அடிக்கக்கூடிய அல்லது அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு இடமாகவும் வந்து பாராளுமன்றம் பார்க்கப்பட வேண்டும், இருந்திருக்க வேண்டும். ஆனால் அப்படியான பாராளுமன்றமாக இப்பொழுது இருக்கிறதா அப்படின்ற கேள்வி நமக்குள்ள வருது. ஸோ இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது பாராளுமன்றம் என்பது எதற்காக நடத்தப்படுகிறது? லாவணி கச்சேரிகள் நடப்பதற்காக நடத்தப்படுகிறதா? கூச்சல்கள் குழப்பங்கள் அங்கே இருப்பதற்காக நடத்தப்படுகிறதா? அல்லது மக்களுடைய பிரதிநிதிகள் அவர்களுடைய ஆதங்கங்களை அங்கே முன்வைத்து விவாத பொருளாக்குவதற்காக அது நடத்தப்படுகிறதா அப்படின்ற கேள்வி வருகிறது. மிகப்பெரிய கட்டிடம் எழுப்பி அதில் ஆடம்பரமான விஷயங்களை எல்லாம் பொருத்துவதனால் மட்டுமே இந்த நாட்டிற்கு பெருமை சேர்ந்து விடாது அப்படின்றதான் நம்முடைய கருத்து. ஆக்கப்பூர்வமான கருத்துக்கள் அங்கு நடைபெறும் பொழுதுதான் இந்த நாட்டிற்கு பெருமை சேர முடியும். அது எதிர்கருத்தாக இருந்தாலும் அதை எப்படி எதிர்கொள்கிறோம் என்பது அவசியமாகிறது. விமர்சனங்களை எப்படி ஒரு அரசாங்கம் சகித்துக் கொள்கிறது அப்படின்றதும் பொது பார்வையில் இருக்கிறது என்கிற பொழுது, இதையெல்லாம் நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அரசியல்வாதிகள் மீதான சலிப்பு ஏற்படுவதை தவிர்க்க முடியாததாகிவிடுகிறது. இதையெல்லாம் சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகள் யோசிப்பார்களா அப்படின்றத உங்களுடைய பார்வைக்கே விட்டுவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.